கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். எல்லாம் வல்ல இறைவன் சூரத்துல் பக்ரா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் 127வது வசனமாக இந்த துவாவை நமக்கு சொல்லி தருகிறார். இந்த துவாவை தான் நம்ம நேற்று பார்த்தோம். நமக்கான தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அது உடனே கிடைக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இந்த துவாவை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றார். என்ன நமக்கு தேவை இருக்குதோ, நம்ம மனசுல என்ன நோக்கங்கள் இருக்குதோ, அதை இந்த துவாவை கொண்டு நாம் கேட்கும் பொழுது என்ன செஞ்சிடறான், அதை அல்லாஹ் நமக்கு கபூல் செய்து தருகின்றான். இந்த துவாவை யார் அல்லாஹ்ட்ட கேட்டது? ஒவ்வொரு துவாக்களையுமே எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய நபிமார்களுக்கு அவனே கற்றுக் கொடுத்தான். அதே மாதிரி இந்த துவாவை அல்லாஹ்விடத்துல யார் கேட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஹஸ்ரத்னா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கேட்ட துவா தான் இந்த ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். அவங்க காபத்துல்லாவை கட்டுறாங்க. காபத்துல்லாவை கட்டி முடிச்சிட்டு அல்லாஹ்ட்ட அவங்க சொல்றாங்க, யா அல்லாஹ், என்னால என்ன முடியுமோ அதை நான் செஞ்சிட்டேன். வ இது யர்ஃபஉ இப்ராஹிமுல் கவாயித மினல் பைத்தி, இந்த வீட்டை எவ்வளவு தூரம் உயர்த்த முடியுமோ, என்னால இந்த வீட்டை எவ்வளவு தூரம் உயர்த்த முடியுமோ அவ்வளவு தூரம் நான் உயர்த்தி வச்சுட்டேன். சிமெண்ட் வச்சு கல்லை வச்சு நான் என்ன செஞ்சிட்டேன், உயர்த்தி வச்சுட்டேன். நான் உயர்த்தி வச்சுட்டு என்னால என்ன முடியுமோ அதை நான் செஞ்சு வச்சுட்டேன். யா அல்லாஹ், ரப்பனா தகப்பல் மின்னா, என்னுடைய இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக இந்த துவாவை ஹஸ்ரத்னா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டிருக்கிறாங்க. நான் ஒரு பணியை நான் செஞ்சுட்டேன், என்னுடைய பணியை நீ ஏத்துக்க, இந்த பணியை நீ என்ன செஞ்சிரு, நீ கபூல் செய்து கொள் என்பதாக அல்லாஹ்விடத்தில் அவங்க கேட்ட ஒரு துவா தான் இந்த துவா. இந்த துவாவின் மூலமாக இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டதின் மூலமாக நமக்கு என்ன படிப்பினை இருக்குது அப்படின்னு சொன்னா, நாம எந்த விதமான ஒரு நல்ல காரியங்களை நாம செஞ்சிட்டாலும் உடனடியாக என்ன செஞ்சிடணும், அந்த நல்ல காரியங்களை யாரெல்லாம் நீ ஏத்துக்க என்று சொல்லக்கூடிய ஒரு துவாவை நம்ம அல்லாஹ்ட்ட செஞ்சிடணும். அதுதான் இந்த ரப்பனா தகப்பல் மின்னா. யாருக்காவது உணவு கொடுக்குறோம், யாருக்காவது ஏதாவது ஒரு உதவி செய்யறோம், உடனே என்ன செஞ்சிடணும், யா அல்லாஹ் நான் செய்த இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக, நான் செஞ்ச இந்த காரியத்தை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இந்த காரியத்தினுடைய பரக்கத்தை கொண்டு என்னுடைய தேவைகளை நீ நிறைவேற்றி வைப்பாயாக என்பதாக நம்ம துவா கேட்பதற்கு இந்த துவா நமக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஒரு நல்ல காரியத்தை நம்ம செய்யறோம், செஞ்சுட்டு அதுக்கு பகரமாக நம்ம அல்லாஹ்விடத்துல உதவி தேடுவது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க ஒரு நல்ல காரியத்தை நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த நன்மையான அந்த நல்ல செயல்கள், அந்த நல்ல காரியங்களுக்கு பகரமாக நாம அல்லாஹ்ட்ட கேட்கறதுல தப்பு கிடையாது. நீங்க அதுக்கு பகரமாக நீங்க என்ன செஞ்சீங்க, அல்லாஹ்ட்ட உதவி தேடுங்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய கருணை என்ன அப்படின்னா, நாம ஒரு நன்மையான காரியத்தை அல்லாஹ்விற்காக வேண்டி செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் உடனே என்ன செய்வானா, குறைவில்லாத நற்கூலியை, நாம செஞ்ச அந்த நன்மையான காரியத்துக்கு, அந்த நல்ல செயலுக்கு குறைவில்லாத நற்கூலியை அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருக்கின்றார். எனவே நீங்க அல்லாஹ்ட்ட கேளுங்க, நீங்க கேட்டுக்கொண்டே இருங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஆனா துஆ கேட்பது மட்டும் நம்ம நிறுத்திடக்கூடாது. எந்த அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து இரவில் வணங்கி வந்தவர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொடர்ந்து இரவில் வணங்கி வந்தவர் திடீரென விட்டு விடுவார், அவரை போன்று நாம் ஆகிவிடக் கூடாது என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஒருத்தர் நல்ல இரவு நேரத்தில் இபாதத் செஞ்சுக்கிட்டே வந்தாரு, திடீர்னு என்ன செஞ்சிட்டாரு, அந்த இபாதத்தை முழுமையா அப்படியே விட்டுட்டாரு. அவரை மாதிரி நாம ஆகிவிடக் கூடாது. அதே போன்றுதான் துவாவை மட்டுமே, துவாவிலும் அதே மாதிரிதான் நாம அல்லாட்ட கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த துவாவை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நாம கேட்டது நமக்கு கிடைக்கலங்கிறதுக்காக வேண்டி துவா கேட்பதை கைவிட்டு விடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள், கேட்பதை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. நீங்க எதை கேட்கிறீங்களோ ஒண்ணு அதை அல்லாஹ் கொடுத்துருவான். நாம எதை கேட்கிறோமோ அதை அல்லாஹ் கொடுத்துருவான். இல்லைன்னு சொன்னா கேட்டதுக்கு பகரமாக வேறொன்றை கொடுப்பான். கேட்டதும் கிடைக்கல, கேட்டதுக்கு பகரமாவும் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா நாம் கேட்ட துவாவை கொண்டு நாளை மறுமை நாளில் என்ன செஞ்சிருவான், அதற்கு உண்டான கூலியை அல்லாஹு தாலா வழங்கி விடுவான். ஆக மொத்தம் அல்லாஹ்விடத்துல ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் அப்படிங்கிற துவாவை நாம் அல்லாஹ்ட்ட கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா எல்லாம் வல்ல இறைவன் ஒண்ணு நாம என்ன கேட்கிறோமோ அதை கொடுப்பான், இல்ல கேட்டதுக்கு பகரமா ஒண்ணு கொடுப்பான். ரெண்டுமே நமக்கு இங்க நடக்கல அப்படின்னு சொன்னா அதற்கு உண்டான நன்மையை அல்லாஹு தாலா வழங்கி விடுவான் என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். அப்ப கேட்பதை கைவிட்டு விடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள், கேட்பதை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. நீங்க எதை கேட்கிறீங்களோ ஒண்ணு அதை அல்லாஹ் கொடுத்துருவான். நாம எதை கேட்கிறோமோ அதை அல்லாஹ் கொடுத்துருவான். இல்லைன்னு சொன்னா கேட்டதுக்கு பகரமாக வேறொன்றை கொடுப்பான். கேட்டதும் கிடைக்கல, கேட்டதுக்கு பகரமாவும் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா நாம் கேட்ட துவாவை கொண்டு நாளை மறுமை நாளில் என்ன செஞ்சிருவான், அதற்கு உண்டான கூலியை அல்லாஹு தாலா வழங்கி விடுவான். ஆக மொத்தம் அல்லாஹ்விடத்துல ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் அப்படிங்கிற துவாவை நாம் அல்லாஹ்ட்ட கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா எல்லாம் வல்ல இறைவன் ஒண்ணு நாம என்ன கேட்கிறோமோ அதை கொடுப்பான், இல்ல கேட்டதுக்கு பகரமா ஒண்ணு கொடுப்பான். ரெண்டுமே நமக்கு இங்க நடக்கல அப்படின்னு சொன்னா அதற்கு உண்டான நன்மையை அல்லாஹு தாலா வழங்கி விடுவான் என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். அப்ப கேட்பதை விட்டுவிடக் கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எப்படி பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளிடத்துல அன்பை எதிர்பார்க்கின்றார்களோ, ஒரு கணவன் தன்னுடைய மனைவி இடத்துல எப்படி இன்பத்தை எதிர்பார்க்கிறானோ, அதே போன்றுதான் ஹஸரத்னா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வ இது யர்ஃபஉ இப்ராஹிமுல் கவாயித மினல் பைத்தி, அல்லாஹ்ட்ட அவங்க எதிர்பார்த்தது என்ன அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ் உன்னுடைய வீட்டை நான் உயர்த்தி என்னால எவ்வளவு செய்ய முடியுமோ, என்ன பணி செய்ய முடியுமோ அந்த பணியை செஞ்சு உன்னுடைய வீட்டை நான் உயர்த்தி வச்சுட்டேன். இனிமேல் இதனுடைய அந்தஸ்தை உயர்த்துவது உன் கையில இருக்குது. இதை நீ இதனுடைய அந்தஸ்தை, இதனுடைய மகிமை உன் கையில் இருக்கிறது என்பதாகத்தான் இந்த துவாவை அவங்க கேட்டாங்க. அருமையான சகோதரர்களே, சாதாரணமாக சிமெண்டுகளால் செங்கலால் உருவாக்கப்பட்ட அந்த காபத்துல்லா இன்னைக்கு என்ன நிலையில இருக்குதுங்கிறத நம்ம கண்ணால பார்க்கிறோம். இதற்கு உண்டான முகாந்திரமே இப்ராஹிம் நபியினுடைய துவா தான். இதற்கு உண்டான ஆரம்பமே இப்ராஹிம் நபியினுடைய துவா தான். என் பணியை நான் செஞ்சு முடிச்சிட்டேன், இதனுடைய அந்தஸ்தை நீ உயர்த்திக்க. அதே மாதிரி நாம எந்த விதமான ஒரு நல்ல காரியத்தை நம்ம செஞ்சிட்டாலும் அந்த நல்ல காரியத்தை செஞ்சுட்டு யா அல்லாஹ் என்னால் முடிந்த ஒரு பணியை நான் செஞ்சு முடிச்சிட்டேன், இந்த பணியை நீ உயர்த்தி கொடு என்பதாக கேட்பதுதான் இந்த ரப்பனா தகப்பல் மின்னா என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அது மட்டும் அல்லாமல் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீஉல் அலீம், இந்த துவாவினுடைய ரகசியத்தை பற்றி நாம் ஹதீஸ்களிலே பார்க்கும் பொழுது, அதாவது நாம தொழுவக்கூடிய தொழுகைகள் ஒரு சாதாரணமாக ஒரு ரெண்டு ரக்காயத்து நாம தொழுவக்கூடிய அந்த தொழுகையா இருக்கட்டும், அல்லது நாம் செய்யக்கூடிய குறைவான தர்மமாக இருக்கட்டும், சாதாரணமாக குறைவான தர்மம், ஆக குறைவான தர்மம், அல்லது நாம் கொடுக்கக்கூடிய குறைவான சதக்கா, இதுல எதுவுமே பெருசா இல்லை. தொழுகையாக இருந்தாலும் ஒரு ரெண்டு ரக்காயத்து, கொடுக்கக்கூடிய தர்மமாக இருந்தாலும் குறைவான தர்மம், நாம் செய்யக்கூடிய சதக்காவா இருந்தாலும் குறைவான சதக்கா. இந்த குறைவான நன்மையான காரியங்களை செஞ்சுட்டு, ஆக ரொம்ப குறைவான நன்மையான காரியங்களை செஞ்சுட்டு ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் இதை நீ ஏற்றுக்கொள் என்பதாக இந்த துவாவை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடினால் எல்லாம் வல்ல இறைவன் உடனடியாக நமக்கு உதவியை வழங்குவான் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீஉல் அலீம் என்று சொல்லக்கூடிய இந்த துவா அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அழகான துவா. இந்த துவாவை கொண்டு இறைவனிடத்தில் அதிகமாக உதவி வாங்க முடியும். இது மனிதர்கள் கேட்ட துவா அல்ல, படைத்த இறைவன் கொண்டு வந்த துவா என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம் இந்த துவாவை யார் அதிகமாக ஓதி வருகின்றார்களோ, யார் இந்த துவாவை கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவி கேட்கின்றார்களோ, யார் இந்த துவாவை கொண்டு தான் செய்த நல்ல காரியங்களினுடைய பரக்கத்தை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்கின்றார்களோ, எல்லாம் வல்ல இறைவன் அந்த துவாவினுடைய பரக்கத்தை கொண்டு காரியங்களை அல்லாஹ் லேசாக்கி வைக்கிறான், செய்த காரியங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கிறான் என்கின்ற பல சிறப்புகள் நிறைந்திருக்கின்றது. எனவே இந்த துவாவை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். நாம் செய்த நல்ல காரியங்களை அல்லாஹ்விடத்தில் எத்தி வைக்க முடியும். நம்முடைய எல்லா விதமான பிரயோஜனங்களை நாம் அடைந்து கொள்ள முடியும் என்பதாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு எல்லா வகையிலும் உதவி செய்வானாக. துவாவை அதிகமாக ஓதக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி.